எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்திலே இந்த நல்ல ராத்திரியிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ஆறாம் மாதமும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி பாதுகாத்து வந்தார், சுகத்தை பலத்தை கொடுத்த இந்த புதிய மாதம், இந்த ஏழாம் மாதம் நமக்கு ஆசீர்வாதமான மாதம். ஆமென். ஏழு என்றாலே அது எல்லாரும் சொல்ல லக்கி என்று சொல்லுவார்கள். அது மாத்திரமல்ல, வேதத்திலே ஏழு என்பது ஒரு பரிபூர்ண இலக்கம், அதாவது பூரணம் அடைந்த ஒரு இலக்கம் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் எல்லாமே ஏழு என்று சொல்லுகிற வார காரியங்களிலே அது ஒரு ஆசீர்வாதமான நம்பர், இலக்கம் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான ஆண்டவர்களே, இந்த ஏழாம் மாதமும் உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாத மாதமாக இருக்கும், வெற்றியுள்ள மாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த ஏழாம் மாதம் எனக்காக, என்னுடைய மக்களுக்காக, தேவ ஜனங்களுக்காக, நண்பர்களுக்காக நான் ஜெபிக்கிற நேரம் கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் ஒரு வாக்குத்தத்தத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். அதாவது ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஆமென். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, ஆனபடினாலே என்று பவுல் சொல்லுகிறார் என்றால், ஏற்கனவே இந்த சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்கள், பாடுகள், துன்பங்கள், துக்கங்கள், கவலைகள், வேதனைகளை சொல்லுகிறார். நீங்க இன்னொரு வசனம் நாலாம் அதிகாரம் பார்ப்பீங்கன்னா அவர் சொல்றார், நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் நெருக்கப்பட்ட ஒடுங்கி போவதில்லை, கலங்கி அடைந்தும் மனம் முறிவடைவதில்லை. ஏனென்றால் பவுல் திரும்ப அதான் சொல்றாரு, நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் சோர்ந்து போவதில்லை. சில வேளை இதை பார்க்கிற இந்த ஏழாம் மாதத்துல பார்க்கிற அருமையான பிள்ளைகள், ஊழியக்காரர்களே, இந்த ஆறு மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் சோர்வுகள், பலவீனங்கள், தீராத ஒரு வியாதி, யாரோ உங்களை கதைக்காத கதைன்னு சொல்லி சொல்லியிருப்பார்கள். சிலவர்கள் உங்களை பிள்ளையாய் தூற்றியிருப்பார்கள். சிலவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் இருப்பார்கள், உங்களை எதிர்த்திருப்பார்கள். உங்கள் கணவன் மனைவிகளே சிலவர்கள் பிரச்சனைகளோடு இருக்கலாம், நண்பர்களோடு, சொந்தக்காரர்களோடு. சிலவர்களை சோர்ந்து போய் ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கவலை, இவ்வளவு யோசனை, இவ்வளவு பாரம் வருகிறது என்று நீங்கள் துக்கத்தோடு, கவலையோடு, வேதனையோடு காணப்பட முடியும். தெரியுமான ஆண்டோட பிள்ளைகளே, அப்படிப்பட்ட உங்களுக்கு தான் அவர் சொல்றார், ஆனபடினாலே, என்னபடினாலே எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை போராட்டம் வந்தாலும், சிலவள சொல்ல முடியாத பிரச்சனைகள், மனசுல சோர்வுகள், அதரியங்கள், பலவீனங்கள், குறைவுகள், சிலவள இது நல்லா செய்ய நினைத்தாலும் நம்ம எவ்வளவு நல்லா செய்தாலும் மற்றும் நம்முடைய பிள்ளையை கதைப்பது, சிலவளை இந்த ஊழியம் செய்வதா இல்லையா என்று பாரங்கள், சிலவள கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள், பிள்ளைகளை குறித்து துக்கம், சிலவள மக்களை குறித்து வேதனை, சொந்தக்காரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, பவுல் சொல்றாரு, என்னதான் நடந்தாலும் ஆனபடியினாலே, பதினாறாம் வசனம் அப்படின்னு சொல்லுது, நாம் சோர்ந்து போவதில்லை. ஏனென்றால் எங்கள் உள்ளான மனிதன், புறம்பான மனிதன் அழிந்து போனாலும், இந்த சரீரம் அழிந்து போனாலும், உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் பலன் அடைகிறான். பரிசுத்தாவியானவர் நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறார்.
நீங்கள் சோர்ந்து போகாமல் பலனடைய வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளே பரிசுத்தாவியான வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்கள். நாளுக்கு நாள் புதுதாக்கப்படுற அனுபவத்துக்குள்ள போங்கள். பிரியமான தேவ ஜனமே, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஊழியக்காரர்களே, இதே நான் உங்களை துணிகரமாய் சொல்றேன் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலப்படணும் என்றால், சோர்ந்து போகாமல் இருக்கணும் என்றால், உங்களுக்குள்ளே உள்ளான மனுஷன் பலப்பட வேண்டும். அந்த மனுஷனுக்கு எந்த வித சாப்பாடும் கொடுக்க முடியாது, எந்த வித விட்டாமின் டியோ ஏயோ கார்போஹைட்ரேட்டோ அவைகளால் அந்த மனுஷன் பலப்பட முடியாது. நீங்கள் தேவ சமூகத்தில் போயிருந்து கர்த்தர் வார்த்தையோடு சேர்ந்து ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்திருக்கிற நேரம் உங்களோட வாழ்க்கையிலே பலனை கர்த்தர் தருவா. எந்த பிரச்சனையும் செய்ய பலன் தருவா. சரியான தீர்மானங்களை பண்ண உதவி செய்வா. தப்பிச் செல்ல வழி செய்வா. ஏன் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், நான் வருகிற போது உன்னை நான் பலப்படுத்துவேன். அதான் பவுல் சொல்றாரு, நாங்கள் கவலைப்பட மாட்டோம், சோர்ந்து போகிறது இல்லை. ஏன்? என்ன வந்தாலும் இந்த சரீரம் இல்லாம போயிடும். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், மத்தேயுவில் நினைக்கிறேன், உங்களுடைய ஆத்துமாவை கொல்ல வல்லவருக்கு நீங்க பயப்படும், சரீரத்தை கொல்ல வல்லவருக்கு இல்லை. இந்த உலகத்திலே நமக்கு அடிக்கிறாங்களோ, உதைக்கிறாங்களோ, அவமானப்படுத்துறாங்க, அது இந்த சரீரத்தோட முடிந்து போகிறது. ஆனால் நம்மளோட ஆத்துமா விலையேற பெற்றது. நம்ம உள்ளான மனிதன் அவன் நமக்குள்ள பலப்படுற நேரம் எப்பேற்பட்ட பிரச்சனையும் உங்களால் சாதிக்க முடியும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா. உங்களோட வாழ்க்கையில ஜெயம் எடுக்க முடியும். இந்த ஏழாம் மாதம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் நானும் சோர்ந்து போவதில்லை. ஏன் சோர்ந்து போவதில்லை? பல பிரச்சனைகள் போராட்டம் வந்தாலும் சோர்ந்து, பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய உள்ளான மனிதன் உள்ளான வாழ்விலே உங்களை உற்சாகப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அவை அருமையான தம்பி தங்கச்சி, அருமையான தேவனுடைய பிள்ளையை, விசுவாசிய ஊழியக்காரனே, இதை பார்க்கிற நீ நீ சோர்ந்து போயிருந்தால், தேவ சமூகத்தில் போயிருந்த அமர்ந்திருந்த, ஆண்டவரே நான் வெட்கப்படுவதில்லை. இந்த புறம்பான மனிதனில் எப்பேற்பட்ட போராட்டம் பாடு வந்தாலும், இந்த வெளியே பார்க்கிற மனிதன் அழிந்து போனாலும் பரவாயில்லை, உள்ளான மனிதன், உள்ளான ஆத்துமா ஆண்டவர் நீ பலப்படுத்தும், தைரியப்படுத்தும் என்று தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து வார்த்தைகளை நீ கற்றுக்கொள்கிற நேரம் இன்னும் ஒரு புது பலத்தை கர்த்தர் தருவா. இந்த ஏழாம் மாதமும் ஒரு ஏழு என்பது பூரணத்தை போல தேவன் உங்களோட வாழ்க்கையிலிருந்து எல்லாவித போராட்டங்களும் பிரச்சனையிலிருந்தும் பூரணத்தை கொடுத்து உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஊழியத்திலே அற்புதங்களை செய்து உங்களை பலப்படுத்த அவரால் முடியும், உங்களை தைரியப்படுத்த அவரால் முடியும். ஆகவே பலப்படுத்துகிற இயேசு உங்களோடு இருக்கிறபடியா அவர்கிட்ட அமர்ந்திருந்துங்கள். சிலவுல கவலை கவலை கவலை, வேதனை, துக்கம், கண்ணீர் என்று சொல்லி நாம் மனிதர்களை பார்க்கிறோம், அவர்களை பார்க்கிறோம், அவர்கள் நல்ல விரல் கூடாதுன்னு நினைக்கிறோம். இல்லை, மனிதர்களை விட உள்ளான மனுஷன் பலப்படுற இயேசு கிறிஸ்துவாய் ஆண்டவர்கிட்ட வாருங்கள். உள்ளான மனிதன் பலப்படுத்துகிற பரிசுத்தாவிட்ட கடந்து செல்லுங்கள். அவர் எல்லாம் அறிந்திருக்கிறார். ஆமென். எங்கே வேதனைப்பட்டீரோ, எங்கே ஒத்துரப்பட்டீரோ, எங்கே கவலைப்பட்டீரோ, எங்கே தள்ளப்பட்டீரோ, அந்த இடத்திலே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்களை பலப்படுத்துகிறார். புறம்பான சரீரத்தை விடுங்கள். இந்த வெளிப்படையான சரீரத்தை இது அழிந்து போகும். இதுக்குத்தான் இன்றைக்கு இந்த உலகத்தில் யாரும் என்ன செய்ய முடியும்? இதுக்குத்தான் உங்களுக்கு கதைச்ச கதையை கதைக்காத கதை கதைச்சுன்னு சொல்லுவார்கள், பிழையாய் தூற்றுவார்கள், அவமானப்படுத்துவார்கள். சிலரை அடிக்கலாம், துன்புறுத்தலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் உங்களுக்குள்ளே உள்ளான மனிதனை எவரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆமென். அதை பலப்படுத்த பரிசுத்த ஆவியான முடியும். அவர் உங்களுக்கு வார பலத்தை கொடுத்து உங்களை இன்னும் உயர்த்தி உற்சாகமாக உங்களை வாழ வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். இந்த புதிய மாதத்திலே உங்களை வாழ்த்துவதோடு கூட உங்களை நான் சொல்லுகிறேன், கவலைப்படாதீங்க. நான் அப்படி நீங்க சோர்ந்து போறதில்லை. ஏன்னா உங்களுக்குள் உள்ளான மனிதன் பலப்பட்டு கொண்டிருப்பார். அதுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். இந்த மாதம் ஊழியத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பத்திலே சந்தோஷத்தோடு வெற்றியோடு ஓடுங்க. ஆண்டவர் என்னை பலப்படுத்து, என்னை தைரியப்படுத்துன்னு சொல்லுங்க. பவுல் சொல்றாரு பிலிப்பியர்ல, என்னை பலப்படுத்தி இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய பலன் உண்டு. அவர் உங்களை பலப்படுத்த அவரால் முடியும். ஆமென். அவே ரெண்டு கொரிந்தியர் நீங்கள் நாலாம் அதிகாரம் பதினொன்று சொல்லுங்க, ஆண்டவரே நான் சோர்ந்து போக மாட்டேன், ஏனென்றால் எனக்குள்ளுக்கு உள்ளான மனிதன் பலப்படுவான். புறம்பான மனிதன் அழியதில்லை, எனக்கு கவலை இல்லை. அதை விடுங்க. அந்த கவலை வேதனைகளை மாற்றி உள்ளான மனிதன் பலப்பட இடம் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த புதிய மாதத்தில் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல மாலை அந்த காலை வேளை நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த புதிய மாதம், இந்த புதிய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தின் மாதமாய் மாறுவதாக. கடந்த நாட்கள் ஆண்டவரே இவர்கள் துக்கத்தோடு கவலையோடு எப்பக்க நெருக்கப்பட்டு ஒடுங்கி போய் கண்ணீரோடு தேவைகளோடு ஆண்டவரே தனிமையோடு சோர்ந்து போயிருந்தால் இந்த புதிய மாதத்திலே அவர்கள் நீ பலப்படுத்துவீராக. ஆண்டவரே பவுல் சொல்றது போல உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுற நேரம் நாங்கள் கவலைப்படுவதில்லை, ஏனென்றால் எல்லாவற்றையும் செய்ய பரிசுத்த உதவி செய்வார்னு சொல்லி இதை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகள் இந்த ஏழாம் மாதம் முழுவதும் பலப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க. அவர்கள் உமக்காய் வாழ, உமக்கு வைராக்கிய வாழ அவர்களை உற்சாகப்படுத்துவீராக. ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற இந்த வார்த்தை பலிப்பதாக இந்த ஏழாம் மாதம் முழுவதும் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. தைரியப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஆசீர்வதி ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களோடு பேசியிருந்தால் பிரயோஜனமாக இருந்தால் இந்த கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை இதை குறித்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இதை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரிவியுங்கள். கர்த்தர் இந்த ஏழாம் மாதம் உங்களோடு கூட வந்து உங்களை நிறைவாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.